கைஸ், GATE exam register பண்ணுறதுக்கு செப்டம்பர் டுவெண்ட்டி எயித்து தாங்க லாஸ்ட் டேட்டு. இந்த வீடியோவை நீங்கள் இன்னைக்கு செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட் அன்னைக்கு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு அடுத்து ஒரு நாள் தாண்டுச்சுன்னா கூட நீங்கள் லேட் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி வரும். உடனே இந்த வெப்சைட் வந்துக்குங்க. இந்த அப்ளிகேஷன் போர்ட்டலுக்குள்ளே போய்க்கங்க. உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா லாகின் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா கீழே ரெஜிஸ்டர் here button இருக்கும், அதை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணி உள்ள அப்ளிகேஷன் ஃபார்முக்குள்ள வந்தோன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் டீட்டெயில்ஸ் கேட்கும். இந்த எக்ஸாம் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சிட்டியை வந்து சூஸ் பண்ணுறீங்க, எந்த இடத்துல எக்ஸாம் எழுத போறீங்கன்றது கேட்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ். இதில் தான் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. Name, date of birth, phone number, email I D எல்லாமே வரும். நெக்ஸ்ட் அட்ரஸ், உங்களுடைய ரெஸ்பெக்டிவ் அட்ரஸை பற்றி கேட்கும். ஸோ கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அண்ட் டிகிரி, உங்கள் காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ், காலேஜ் எந்த காலேஜ், எந்த அட்டானமஸில் இருக்குது, எந்த யூனிவர்சிட்டி கீழே வருதுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். டாக்குமெண்டேஷன் டாக்குமெண்டேஷன் இப்போவே சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும், உங்களோட சிக்னேச்சர் வேணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு இல்லை ஏதோ ஒரு ஃபோட்டோ வேலிடான ஐடி கார்டு பக்கம் வேணும். கடைசியாக டிக்ளரேஷன் வந்தீங்கன்னா இங்கே ஒரு டிக் பாக்ஸ் காட்ட டிக் பண்ணிவிட்டு உங்கள் நேம் போட்டு இ சைன் பண்ணிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஒரு டைம்க்கு ரெண்டு time. Submit and proceed to payment கொடுத்துக்கோங்க. கைஸ், ஃபுல் பேமெண்ட் பண்ணதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ரிசீவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு இருக்கும். அண்ட் ஹோமுக்கு வந்துக்கோங்க இப்போ. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கைஸ், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேமெண்ட் கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கா அப்படின்னு கீழே இங்கே இ சிக்னேச்சரையும் இந்த டிஜிட்டல் ஃபிங்கர் பிரிண்ட்டையும் வந்து தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் கேட் ரிஜிஸ்ட்ரேஷன். டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இன்றைக்கே பண்ணிருங்க. இல்லைன்னா நீங்கள் லேட் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி வந்துடும். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.